சரி எப்போ வீட்டு என் பேர்ல மாத்திரீங்க ஆண்டின்னு கேட்டேன் அதுக்கு மொறக்கிறாங்க இன்னைக்கு இந்த சமையல பாத்து காத்துக்கோ நாளைக்கு இதே மாதிரி எக்ஸாக்ட்டா நீ பண்ணணும் மா அது சாம்பார் ரசமானே எனக்கு தெரியலமா நான் எவ்வளவு நேரமா நல்லவள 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 நடிக்கிறது இந்த குடும்ப பொண்ணு கரெக்டர்லாம் ரொம்ப செட் ஆக மாட்டேங்குதுமா பேசாம இந்த வீட்ல வெல்லி தேவைப்படுதுனா கேளுங்க அது கூட ஈஸியா பண்ணிரலாம் போல இருக்கு என்னால இதுக்கு மேல இந்த வீட்ல வாழ முடியாது நான் கிளம்பிட்டேன் ஓ என்ன அப்படியே அகதியா அனுப்பிட்டு நீங்கலாம் என்ஜாய் பண்ணலாம் நினைச்சிட்டீங்களா நான் நம்ம வீட்டுக்கு தான் வரேன் சரி வரல சாம்பார் எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க